நாம் ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தின் மூலமாக நமக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் என்னென்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். ரெண்டு விஷயங்கள் நாம் பார்த்தோம். முதலாவது, ஆண்டவரோடு கூட கிடைத்த நமக்கு தேவனுக்கும் நமக்கும் கிடைத்த ஒரு புதிய உறவு என்பதை குறித்து பார்த்தோம். ரெண்டாவது, பாடுகளிலே சந்தோஷம். நாம் பாடுகள் பட்டாலும் அந்த பாடுகளிலும் நாம் எப்படி இருக்க முடியும்? சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் உலகத்தில் எல்லா மனிதனும் பாடுகளை நினைத்து புலம்புவார்கள். ஆனால் பாடுகளிலே நமக்கு கர்த்தர் சந்தோஷம் அடையும்படியாக அந்த சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். சரி, மூன்றாவது ஆசீர்வாதம் நாம் பார்க்கலாம். ரோமர் நிருபம் 5ஆம் அதிகாரம் 9, 10 ஆகிய வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது ரட்சிப்பின் நிச்சயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிற மூன்றாவது ஆசீர்வாதம் ரட்சிப்பின் நிச்சயம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 9 மற்றும் 10. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே என்று சொல்கிறார். ரெண்டு விஷயத்தை இங்கே நோட் பண்றார் அப்போஸ்தலனாகிய பவுல். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க, இது ஒரு பகுதி. நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே 1வது வசனத்தில் இப்படி தான் சொல்றாரு, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ நாம் நீதிமான்கள், பரிசுத்தவான்கள், தேவனுடைய பிள்ளைகள், இப்படி நிறைய பேர் நமக்கு சொல்லிட்டு போகலாம். விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அவர் சொல்றாரு, அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நீதிமான்களாக நாம் மாறுவதற்கு தேவன் கொடுத்த விலைக்கிரயம் என்ன அப்படின்னு சொன்னா அவருடைய மரணம், அவருடைய இரத்தம். ஸோ அவருடைய இரத்தத்தினாலே தேவன் நம்மை நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அடுத்து அவர் சொல்றார், அப்படி நீதிமான்களாக மாற்றியிருக்கும் போது கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அது என்ன திருப்பி ரெண்டாவது ஒரு காரியத்தை சொல்றாரு. முதல்ல சொல்லிட்டாரு, அவருடைய இரத்தத்தினாலே நீங்கள் மீட்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். அடுத்து அவர் சொல்றார், கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது நிச்சயமாமே. ரெண்டு விதமான ரட்சிப்பை இங்கே சொல்றார். ஒன்று, முதல்ல அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்முடைய ஆத்தும மீட்பு, நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற ஆத்தும மீட்பு. அடுத்து அவர் சொல்லும்போது சொல்றார், கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இது சரீர மீட்பு.
இனிமேல் நமக்கு கோபாக்கினை கிடையாது, நித்திய ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பதை குறித்து சொல்கிறார். நாம் இனி எரி நரகத்துக்கு நாம் செல்ல மாட்டோம், அதிலிருந்து நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சொல்கிறார். ஸோ ரெண்டு விதத்தில் நம்முடைய ஆத்துமாவையும் தேவன் மீட்டெடுத்திருக்கிறார். ரெண்டாவது, சரீர பிரகாரமான அழிவிலிருந்தும் அந்த நித்திய அழிவுக்கு நேராக செல்லாமல், கோபாக்கினைக்கு நேராக செல்லாமல், எரி நரகத்துக்கு நேராக செல்லாமல் நம்மை மீட்டும் எடுத்திருக்கிறார். அங்கே சொல்லும் பொழுது அதிக நிச்சயமாமே, ஷூரிட்டி ஆண்டவர் கொடுக்கிறார். ஆண்டவர் உங்களை நீதிமான்களாக்கி இருக்கும் பொழுது உங்களை நரகத்துக்கு போகாமல், கோபாக்கினைக்கு போகாமல் அதிலிருந்து ரட்சிக்கப்படுவதும் அதிக நிச்சயம். 10ஆம் வசனத்தில் அவர் சொல்லும்போது சொல்கிறார், நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவரோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டோமானால். இது ஒரு பகுதி இல்ல, ஒரு சென்டென்சஸ். என்ன சொல்றாரு? குமாரனுடைய மரணத்தினாலே தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து அவர் சொல்லும்போது சொல்றாரு, ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இப்போ ஒப்புரவாயாச்சு, நீதிமானாயாச்சு. ஆனா அடுத்து அவர் சொல்கிறார், ஒப்புரவாக்கப்பட்ட பின் அவருடைய ஜீவனாலே நாம் என்ன செய்வோம்? ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். மீண்டுமாக அந்த சரீர மீட்பின் உறுதியை அங்கே கொடுக்கிறார். ரெண்டு இடத்துலையும் அவர் அங்கே பயன்படுத்துகிற வார்த்தை பார்த்தீங்களா? அதிக நிச்சயமாமே, அதிக நிச்சயமாமே. 9ஆம் வசனத்திலையும் அதை சொல்லுகிறார், 10ஆம் வசனத்திலையும் அதை சொல்லுகிறார். நீங்கள் மீட்கப்படுவது, இப்பொழுது நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம், அது மட்டுமல்ல தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் திரும்பவுமாக நாம் தேவனுடைய சமூகத்திலே நித்தியத்திலே நமக்கு அவரோடு கூட இருக்க போவது நிச்சயம், அதிக நிச்சயம். நமக்கு சரீர அழிவு கிடையாது. அதை அவங்க உறுதிப்படுத்துகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். ரோமர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பாருங்க, சத்தியத்தை அநியாயத்தினாலே அடக்கி வைக்கிற மனுஷருடைய எல்லாவித அவபக்திக்கும் அநியாயத்துக்கும் விரோதமாய் தேவ கோபம் வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ தேவனுடைய கோபம் நம் அனைவர் மீதும் இருந்தது. நம் ஆராதனையில சிந்தித்தது போல கட்டளையை மீறும் பொழுது அதற்கான விளைவு இருக்கு. ஸோ அந்த விளைவை நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே ஏற்றுக்கொண்டார். தேவ கோபம் நம் மீது இருந்தது. இங்கே ரோமர்லேயே நான் தான் வாசிக்கிறோம் இல்லையா, தேவனுடைய கோபாக்கினைக்கு நீங்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இனி நரகத்துக்கு பாத்திரவான்கள் அல்ல, தேவனுடைய கோபாக்கினைக்கு பாத்திரவான்கள் அல்ல. ரோமர் 8ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15 ஆகிய வசனத்தில், மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ஸோ ஒரு நாள் நாம் கோபாக்கினைக்கு பாத்திரவான்களாக இருந்தோம். ஆனால் இப்பொழுதோ நாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். புத்திர சுவிகாரம் என்ன தெரியுமா? அதாவது தேவன் நம்மை தத்து எடுத்திருக்கிறார். தேவனுடைய அவருடைய பிள்ளைகளாக நம்மை தத்து எடுத்திருக்கிறார், மாற்றிருக்கிறார். ஒரு நாளிலே நாம் இந்த கோபாக்கினையின் பிள்ளைகளாக பாவத்தினுடைய சந்ததியிலே பாவத்தில் இருந்தோம். தேவன் இப்பொழுது நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார், தத்தெடுத்திருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகள், அவருக்கு சொந்தமானவர்கள். யோவான் 15:15 ஆண்டவர் சொல்றாரு, சீஷர்களை பார்த்து சொல்றாரு, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. நான் இனிமேல் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்வதில்லை. ஆங்கிலத்தில் சர்வன். நான் இனிமே உங்களை ஊழியக்காரன் அல்லது வேலைக்காரன் என்று, ஊழியக்காரன் என்று சொல்லுவதில்லை. அவர் சொல்றாரு, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். ஊழியக்காரனுக்கு தெரியாது, ஒரு வேலைக்காரனுக்கு தெரியாது எஜமான் என்ன பிளான் பண்ணியிருக்காருன்னு. எஜமான் சொன்னாதான் தெரியும். ஸோ எஜமானுடைய பிளான் யாருக்கு தெரியாது? வேலைக்காரனுக்கு தெரியாது. ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் நான் உங்களை ஊழியக்காரன் என்று அழைப்பதில்லை. ஏன்னா ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஆண்டவர் என்ன சொல்றார்? நம்மளை பார்த்து சிநேகிதர், நண்பன் அப்படின்னு சொல்றார். ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். காரணத்தை சொல்றார். நான் உங்களை ஏன் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றேன்னா, எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு சொன்னேன். சில சமயத்துல அப்பா அம்மா கிட்ட கூட சொல்ல முடியாததை யார்கிட்ட சொல்லுவோம்? ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லுவோம். அவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். நண்பன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவோம். ஆண்டவர் நம்மளை பிள்ளைகள் என்று சொல்வது மட்டுமல்ல, அடுத்து அவர் என்ன சொல்றார்? சிநேகிதன், நண்பன் என்று சொல்லுகிறார். ஏன்னா என் பிதாவினிடத்துல நான் என்னெல்லாம் கேள்விப்பட்டனோ எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு என்ன செய்தேன்? அறிவித்தேன். எதையுமே நான் என்ன செய்யல, மறைச்சு வைக்கல அப்படின்றார். எபிரேயர்கள் நிருபம் 2வது அதிகாரம் 11வது வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க. இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படவில்லை. எது நிமித்தம்? அங்க சொல்றாரு, பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவரும் ஆகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். பரிசுத்தம் செய்கிறவர் யாரு? இயேசு கிறிஸ்து. பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஆகிய யாவரும். பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள் அது யாரு?
நாம் அனைவரும். ஸோ பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். ஆகவே நான் உங்களை என்ன சொல்றேன்? சகோதரர் என்று சொல்லுகிறேன். ஆண்டவர் நம்மை பார்த்து எப்படிலாம் சொல்றார் பாருங்க. பிள்ளைகள் என்று சொல்லுகிறார், சகோதரர் என்று சொல்லுகிறார், சிநேகிதர் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எபேசியர்கள் என்ன சொல்லுகிறார்? மணவாட்டி என்று சொல்லுகிறார் இல்லையா? நான் மணவாட்டி. எந்தெந்த அந்தஸ்து ஆண்டவர் கொடுக்கிறார் பாருங்க. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி ஆண்டவர். சில டைம்ல நம்ம பார்த்தோம்னா ஒருத்தரை வந்து தகப்பன் அல்லது தாயின்ற ஸ்தானத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லை ஒருத்தனை வந்து சிநேகிதன் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இன்னொரு டைம்ல நம்ம அவங்கள மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல தான் பார்க்க முடியும். இன்னொரு இடத்துல சகோதரன்ற நிலைமையில தான் பார்க்க முடியும். ஆனா ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்கிறார்? எல்லா நிலைமையிலும் பார்க்கிறார். தேவனுடைய பிள்ளை என்று பார்க்கிறார், சகோதரர்கள் என்று பார்க்கிறார், சிநேகிதன் என்று பார்க்கிறார், மணவாட்டி என்று பார்க்கிறார். மணவாட்டி இன்னும் ஒரு பட்சம் மேல இல்லை, எல்லாத்தையும் சொல்லுவோம், சில காரியங்களை சொல்லவும் மாட்டோம். யார் யார்கிட்ட எப்பப்போ சொல்லணுமோ அதை தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் நம்மகிட்ட எல்லாவற்றையும் வச்சிருக்கார். ஏதாவது ஆண்டவர் மறைச்சு வச்சாரா? அப்படி வச்சாருன்னா அது இப்போ உங்களுக்கு அவசியம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ உனக்கு அது தேவையில்லை. ஒரு நாள் நான் தேவனுடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துவார். மறைபொருளாக இருக்கிறது அது தேவனுக்குரியது. நான் கிறிஸ்து எதையுமே மறைக்கவில்லை. அவர் தேவனுடைய பிள்ளையாக, சிநேகிதர்களாக, சகோதரர்களாக, மணவாட்டியாக தேவன் நம்ம என்ன செய்திருக்கிறார்? மாற்றிருக்கிறார். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் நம்ம அதை வாசிக்க முடியும் இல்லையா? அதாவது கணவன் மனைவி என்கின்ற அந்த உறவை குறித்து அவர் சொல்லிட்டு வந்துட்டு கடைசியில் அவர் சொல்லும் பொழுது அதை திருச்சபைக்கும் கிறிஸ்துவுக்கும் ஒப்பிட்டு அவர் என்ன செய்கிறார்? பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். ஸோ தேவன் நமக்கு ஒரு நிச்சயத்தை கொடுத்திருக்கிறார். என்ன நிச்சயம்? ரட்சிப்பின் நிச்சயம். இந்த ரட்சிப்பை நாம் இழந்து போக மாட்டோம் என்பதற்கு தேவன் ஆணித்தரமாக இந்த ரோமர்கள் நிருபத்தில் அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ரோமர் 5ஆம் அதிகாரத்தில் 2 முறை அந்த 9ஆம் வசனமும் 10ஆம் வசனத்திலையும் அதிக நிச்சயம் என்று சொல்லி சொல்கிறார். அதில் 10ஆம் வசனத்திலே இன்னொரு குறிப்பையும் கூட நான் கொஞ்சம் சேர்த்து நான் ஒரு அழுத்தமாக கொடுக்க விரும்புகிறேன். 10ஆம் வசனம் பாருங்க. அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால். பாருங்க, நாம் ஒப்புரவாக்கப்பட்டது எதனால? கிறிஸ்துவனுடைய மரணத்தினால. அடுத்து அவர் சொல்றார், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே. சோ மரணம், இன்னொன்னு ஜீவன். மரணத்தினாலே நாம் தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி மரணத்தினாலே நாம் அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டோமானால் ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது எவ்வளவு நிச்சயம். அப்போ மரித்தே நமக்கு ஆண்டவர் பரலோகத்துக்கு போறதுக்கான ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளை, அவருடைய சகோதரர்கள், அவருடைய சிநேகிதர்கள், அவருடைய மணவாட்டிங்கிற ஸ்லாக்கியத்தை அவருடைய மரணத்தினால கொடுத்தாருன்னா, அவருடைய ஜீவனாலே, ஜீவன் என்று சொல்லும்போது எதை குறிக்கிறது? அவருடைய உயிர்த்தெழுதல். கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நமக்கு இன்னும் அந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை உறுதியாக்கி இருக்கிறார். அவருடைய ஜீவனாலே நாம் ரட்சிக்கப்படுவது எவ்வளவு நிச்சயம். ஸோ நாம் தேவன் நமக்கு அவருடைய அந்த மகிமையான அந்த அந்தஸ்தையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் மகிமையிலே அவரோடு கூட இருப்போம். யோவான் 14:19 ஆண்டவர் சொல்றார், நான் பிழைத்திருக்கிறபடியால் நீங்கள் பிழைப்பீர்கள். நான் பிழைத்திருக்கிறபடியால். ஸோ ஒரு மரணத்தினாலே தேவன் நம்மை ஒப்புரவாக்கி இருக்கிறார். ஜீவனாலே நமக்கு ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கிறார். தேவனோடு கூட இருக்கக்கூடிய ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். பாருங்க, எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் பாருங்க. அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவராகியால் முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறவர். செத்து போன தெய்வத்தை அல்ல நாம் வணங்குவது, ஜீவனுள்ள தெய்வம். நாம் அதை மறந்து போகக்கூடாது. சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது கிறிஸ்து உங்களுடைய பாவத்துக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார் என்கின்ற அது வரைக்கும் நம்ம சொல்லணும். உயிர்த்தெழுந்தார், திரும்பவும் வருவார். இங்க அவர் சொல்கிறார், அவர் உயிருள்ளவராக இருக்கிறார். உயிர் தெழுந்திருக்கிறதுனாலே அவர் இப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடினாலே அவர் நம்மை முற்று முடிய ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். முற்று முடிய என்று சொல்லும் பொழுது நம்மை நித்தியத்திலே கொண்டு போய் சேர்க்கும் வரையுமாக. ஸோ அவருடைய ரட்சிப்பின் திட்டமானது ஆத்தும ரட்சிப்போடு மட்டுமல்ல முடிகிறது. என்னுடைய ஆத்தும ரட்சிக்கப்பட்டது மட்டுமல்ல, நம்முடைய சரீரத்தையும் மீட்டெடுத்து பரலோகத்திலே நம்ம என்ன செய்வார், கொண்டு செல்வார் என்பது அங்கே உறுதியாகிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்திலே நாம் அங்கே வாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நாமும் என்ன செய்வோம், உயிரோடு எழுந்து அவரோடு கூட செல்வோம் என்பதை குறித்து நாம் அங்கே பார்க்க முடியும். சரி, ஸோ மூன்று வகையான ஆசீர்வாதத்தை நம்ம பார்த்துட்டோம். ஒன்று, தேவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு புதிய உறவு, நாம் அவரோடு கூட சேரக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, பாடுகளிலும் சந்தோஷம். மூணாவது, ரட்சிப்பின் நிச்சயம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நான் ஒரு காலம் என்னுடைய ரட்சிப்பை நான் இழந்து போக மாட்டேன். இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் என்ன சொல்ல தெரியுமா? பாவம் செய்யும் போது ரட்சிப்பை இழந்து போவீர்கள் என்று சொல்லி உபதேசிக்கிறார்கள். ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? என் ஆடுகளை ஒருவனும் என் கையிலிருந்து பறித்து கொள்வது இல்லை. கர்த்தர் ஒருபோதும் நம்முடைய ரட்சிப்பை நாம் இழந்து போவதில்லை, ஒருபோதும் நம்மை கைவிடுவதும் இல்லை. சரி, அதனால பாவம் செய்யலாமா?
ரட்சிக்கப்பட்டோம், ஆனால் இனிமேல் நம்ம ரட்சிப்பை இழந்து போக மாட்டோம். நம்ம பார்த்தது போல முற்று முடிய ரட்சிக்க வல்லவர். நம்முடைய சரீரத்தை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் ஆண்டவர் நம்மளை கைவிட மாட்டார். அதனால பாவம் செய்யலாமா? எப்படியோ பரலோகத்துக்கு போயிடுவோம்ல. நமக்கு தேவை என்ன? இந்த உலகத்தில் சந்தோஷமா இருக்கணும், செத்ததுக்கப்புறம் பரலோகத்துக்கு போகணும். ரெண்டுமே நடக்கும் இல்லையா? இந்த உலகத்துலேயும் சந்தோஷமா இருக்கலாம், எப்படினாலும் வாழ்ந்துட்டு போகலாம். செத்ததுக்கப்புறம் எப்படியோ பரலோகத்துக்கு போயிடுவோம், ஏன்னா ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். ஏன் தப்பு பண்ணா என்ன? வெகுமதிகள் குறைந்து போகும். ஓகே, அது கரெக்டு தான். நாம் தவறு செய்யும்போது நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த வெகுமதிகளை நாம் இழந்து போயிடுவோம். அப்புறம் அப்போ அன்பு இல்லை. நம்ம பாவம் செய்யும்போது அந்த நெருக்கம் இல்லை, நமக்கும் தேவனுக்கும் நெருக்கம் இல்லை. எல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் இல்லையா? எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பு, நெருங்கிய உறவு இல்லைன்னா நான் பாவம் செய்வேன். அப்போ பாவம் செய்யறதுன்னா உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நெருங்கிய உறவு இல்லை. நான் கேட்கறது அது அல்ல. நீங்கள் எப்படியா இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடுவீங்க. பரலோகத்துக்கு போகும்போது இங்கே பாவம் செஞ்சா என்னன்றேன். அதைத்தான் 1 கொரிந்தியர்ல பவுல் சொல்றாரு, இந்த பாத்திரத்தில் நீங்க பங்கெடுக்கும் பொழுது உங்களை நீங்களே நிதானித்து அறிந்து செயல்படுங்கள். நிதானித்து பாருங்கள். ஏன் நீ தப்பு பண்ணியிருக்கியா இல்லையா அப்படிங்கிறத நிதானித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் நிதானிக்கணும்னு இல்லை, ஒவ்வொரு நாளும் இதை நாம் செய்ய வேண்டும். தேவனுக்கும் எனக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, நான் தப்பு பண்ணியிருக்கேனான்றதை நிதானித்து பார்க்கக்கூடிய நேரம் ஒவ்வொரு நாளும் நாம் எடுக்க வேண்டும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப பயபக்தியா வருவோம். இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, நாம் பரலோகத்துக்கு போகும்போது வெகுமதிகளை நாம் இழந்து போவோம். ரெண்டாவது, இந்த உலகத்திலையும் நாம் செய்கிற தவறுக்கு என்ன கிடைக்கும்? தண்டனை உண்டு. சரி, அடுத்து ஒரு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டு நான் முடிக்கலாம். ஓகே, நாலாவது ரோமர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 2வது வசனம். தேவ மகிமையை அடைவோம் என்கின்ற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். இந்த ஒரு நம்பிக்கை மகிமையான நம்பிக்கை. நான் இப்படி அதுக்கு பேர் வச்சிருக்கிறேன், மகிமையான நம்பிக்கை. தேவன் ஒரு நமக்கு கொடுத்த மற்றொரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னா மகிமையான நம்பிக்கை. இந்த நம்பிக்கை வந்து நமக்கு ஒரு குருட்டு விசுவாசம் இல்லை. சும்மா குருட்டுத்தனமாக நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒன்று சொன்னாங்கன்றக்கா குருட்டுத்தனமாக என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. மகிமையான ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை ஒரு காரியத்தை நோக்கி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கை இது கிடைக்கும், இது வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் ஒரு செடி வைக்கிறீங்க. ஸோ நம்முடைய நம்பிக்கை என்னன்னா அதுல இருந்து ஒரு கனி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, அந்த நம்பிக்கை இருக்கிறது. சில சமயத்தில் அது கொடுக்காம கூட போயிடும். சில செடிங்கெல்லாம் கனி கொடுக்காது, பார்த்துருக்கீங்களா? சில பப்பாளி மரம்லாம் இருக்கு, நல்லா வளரும், வளரும் போல சந்தோஷமா இருக்கும், கனியே இருக்காது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை அப்படி அல்ல.
இந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கை? மகிமையின் நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை, கர்த்தர் எனக்கு இதை செய்வார் என்கின்ற நம்பிக்கை. அதுதான் அங்க சொல்றாரு, அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் சிலாக்கியம், கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினாலே பெற்று நிலை கொண்டிருந்து, பிரசன்டென்ஸ் இல்லையா, நிலை கொண்டிருந்து. இந்த பவுல் எழுதும் போதெல்லாம் ஒவ்வொரு வசனத்திலையும் இப்போ நீங்க இப்படி இருக்கிறீங்க, அடுத்து உங்களுக்கு இப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றார். இப்போ நீங்க கிருபையில சிலாக்கியத்தை அந்த புதிய உறவுக்குள்ள வந்துட்டீங்க, அதுல நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை அடைவோம் என்று நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம். ஃபியூச்சர் டென்ஸ், இனிமே வரக்கூடிய காரியம், தேவ மகிமையை அடைவோம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சரி, 1 யோவான் 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. முதல் 2 வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாததினாலே நம்மையும் அறியவில்லை. நீ என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. பவுல் சொல்றாருல, சுவிசேஷம் பைத்தியமாய் தோன்றுகிற சுவிசேஷத்தை வச்சு என்ன செஞ்சாராம்? நம்மளை ரட்சித்தார். இந்த சுவிசேஷம் அவனுக்கு எப்படி தெரியுது? பைத்தியமா இருக்கு. ஆனா ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலன். காஸ்பல் வந்து அவனுக்கு பைத்தியமா தான் தோணும். நாம் இப்பொழுது தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். உலகம் அவரை அறியவில்லை. அவரை அறியாம இருக்கிறதுனால நம்மையும் என்ன செய்யல, அறியவில்லை. அடுத்து ரெண்டாவது சொல்றாரு, பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இனி எவ்விதமாக இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். நாம் தேவனுடைய சமூகத்தில் அந்த மகிமையில போகும் பொழுது நாம் எப்படி இருப்போம் தெரியாது. யோவான் சொல்றாரு, எப்படி இருப்போம் தெரியாது, ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், அவரை நாம் தரிசிக்க போறதுனாலே அவருக்கு ஒப்பாக இருப்போம். 1 கொரிந்தியர் 15:49. மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். இப்ப நம்ம எப்படிப்பட்ட சாயல் அணிந்திருக்கிறோம்? மண்ணுக்குரிய சாயல், இது மண்ணுக்கு போயிடும். மண்ணானவனுடைய சாயலை அணிந்திருக்கிறோம். ஆனால் ஒரு நாளிலே நம்முடைய வானவருடைய சாயலை அணிந்து கொள்ளுவோம், கிறிஸ்துவின் சாயலை அணிந்து கொள்வோம். இழந்து போன மகிமையை நாம் திரும்ப பெற்றுக்கொள்ளுவோம். இழந்து போன சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, சாயல் எல்லாவற்றையும் நாம் திரும்ப பெற்றுக்கொள்வோம். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? அதனாலதான் அதுக்கு நான் சொன்னேன், மகிமையான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இந்த உலகம் நிரந்தரம் அல்ல. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். பிலிப்பியர் 3:20. மண்ணானவருடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம். அது நம்பிக்கை. எப்படி நாம் இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறதோ அதே போல நித்தியமான ரட்சிப்பு அங்கே நாம் தேவனுடைய சமூகத்தில் இருப்போம் என்பது அதிக நிச்சயம். அவருடைய உயிர்த்தெழுதலினாலே அது கிடைத்திருக்கிறது. அடுத்து இன்னும் சில வசனங்கள் நாம் வாசிக்கலாம் பாருங்களேன். பிலிப்பியர் 3:21 வாசிங்க. தம்முடைய வல்லமையான செயலின்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
நம்முடைய அற்பமான தம்முடைய மகிமை
இந்த அற்பமான சரீரத்தை தேவன் என்ன செய்வாராம்? தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படும், அவருடைய சரீரத்துக்கு ஒப்பாக. அதனாலதான் பவுல், யோவான் எல்லாருமே அவங்களாம் சொல்லும்போது சொல்றாரு, இப்போ எப்படி இருக்கும், அங்க எப்படி இருப்போம்னு தெரியாது, ஆனாலும் ஒன்று நிச்சயம், மண்ணானவனுடைய சாயலை அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்திருப்போம். நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக என்ன செய்வார்? மாற்றுவார். தெசலோனிக்கேயர்ல நாம் வாசிக்கிறோம், 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு, எந்த ரட்சிப்புக்கு?
எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த இரட்சிப்புக்கு
அந்த தேவனுடைய மகிமை அடைவதற்கான அந்த ரட்சிப்புக்கு
அவர் உங்களை அழைத்தார்.
அவர் உங்களை அழைத்தார். நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவினுடைய மகிமையை அடைவதற்காக அந்த ரட்சிப்புக்காக அந்த சுவிசேஷத்தினாலே நம்மை அழைத்தார். அப்படித்தானே? ஸோ எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இந்த உலகமே சதம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு கிடைச்சிருக்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷன், நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த ரட்சிப்பு என்ன ரட்சிப்பு தெரியுமா? இந்த பாவத்திலிருந்து விடுதலை மட்டும் அல்ல, இந்த சரீரமும் ஒரு நாள் என்ன செய்யப்பட போகிறது? மாற்றப்பட போகிறது. இது மண்ணான சாயல் மண்ணுக்கு போகும். விண்ணவருடைய சாயலை அணிவோம், கிறிஸ்துவனுடைய சாயலுக்கு ஒப்பாக மாறுவோம். அது மகிமையான ரட்சிப்பு. அப்படிப்பட்ட நம்பிக்கையை நம்ம பெற்றிருக்கிறோம். அங்கிருந்து வருவதற்கு நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோமா? அப்படி எதிர்பார்த்திருப்போமானால் இந்த மரணத்தை குறித்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பயப்பட மாட்டோம். மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, மரணத்தோட வாழ்க்கை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறான். மரணத்தோட மனுஷனுடைய வாழ்க்கை முடிவது இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? என்ன வாழ்க்கை? ஆனால் அவங்க கிட்ட கேட்டால் அடுத்த ஜென்மத்தில் நீ நாயா பிறப்ப, பன்னியா பிறப்ப, பள்ளியா பிறப்பன்ட்டு கிடப்பாங்க.
நீங்க இப்போ என்ன கர்மம் செய்கிறீர்களோ, நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்கு ஏற்றார் போல அடுத்த ஜென்மம். இன்னைக்கு நீ மனுஷனா பிறந்தனா போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு புண்ணியம் செஞ்சிருப்ப, அதனால என்ன பண்ணிருக்க, மனுஷனா பிறந்திருக்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, மனுஷனா பிறக்கிறது அரிது, அதிலும் எந்த குறை இல்லாமல் பிறக்கிறது அதிலும் அரிது. ஆனா ஆண்டவருடைய சிருஷ்டிப்பு, நம்ம ஆண்டவர் எப்படி படைச்சிருக்கா பார்த்தீங்களா? இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுங்க. அடுத்த ஜென்மத்துல நீ எப்படி தான் வருவ, அடுத்த ஜென்மத்துல நீ இப்படிலாம் இருந்தன்னா பாம்பாவோ பல்லியாவோ பூனையாவோ நாயாவோ பன்னியாவோ பிறப்ப அப்படிம்பாங்க. அதல்ல, ஒரே ஒரு மனிதன் பிறப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் அவனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கு. மனுஷன் மரித்த உடனே அவனுக்கு நியாய தீர்ப்பு. அந்த நியாய தீர்ப்புல நாம் தேவனுடைய சமூகத்துல நிற்போம். ஆக்கினை தீர்ப்பு கிடையாது. ரட்சிப்பின் நிச்சயம். இந்த ரட்சிப்பின் நிச்சயம் என்பது ஆத்தும ரட்சிப்பு மட்டுமல்ல, நமக்கு சரீர பிரகாரமான ஒரு மீட்பும் இருக்கிறது என்பதை அங்கே உறுதிப்படுத்துகிறார். இந்த உறுதி எப்படி கிடைக்கிறது? கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது, மகிமையின் நம்பிக்கை. நமக்கு நம்முடைய சரீரம் மீட்கப்படும் பொழுது, நாம் தேவனோடு கூட இருக்கும் பொழுது, நாம் அவருடைய சாயலை போல அவரை போலவே இருக்க போகிறோம். எவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியம் அல்லவா? தேவனை போல இருப்போம். நம்முடைய எதிர்காலத்திலே அந்த உறுதி, இந்த நிச்சயம், எங்க யாரு கேட்டாலும் இதை சொல்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணுங்க. என்னுடைய நிச்சயம் இதான், என்னுடைய உறுதி தான், என்னுடைய கான்ஃபிடன்ஸ். நான் மரித்தாலும், நான் எனக்கு மரணம் வந்தாலும் நான் பரலோகத்திலே தேவனோடு கூட நித்திய நித்தியமாக இருப்பேன், அவரை போல இருப்பேன். பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. ஆனால் தேவன் இல்லாதவர்களுக்கு, ஆண்டவரை அறியாதவர்கள் மரிக்கும் பொழுது அவர்கள் தேவன் இல்லாத இடத்துக்கு போகிறார்கள். அவர்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அது தேவன் இல்லாத வாழ்க்கை. அங்கே பாடுகள் உண்டு, கண்ணீர் உண்டு, அழுகை உண்டு, நித்திய நித்தியமான பற்கடிப்பு, வேதனை. ஏன்னா அங்கே கடவுள் இருக்க மாட்டார். ஆனால் நமக்கோ கடவுள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ 5 விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று, தேவனோடு கூட இருக்கக்கூடிய புதிய உறவு. நான் பாவியாக இருந்தேன், இன்றைக்கு நான் நீதிமானாக மாற்றப்பட்டிருக்கிறேன். ரெண்டாவது, பாடுகளில் சந்தோஷம். நீதிமானாக்கப்பட்டிருக்கிற நான், எனக்கு எப்படிப்பட்ட பாடுகள் இருந்தாலும் சரி, நான் அதில் சந்தோஷமாக இருப்பேன். உலகத்து மனுஷன் படுகிற கஷ்டத்தை போல அல்ல. மூன்றாவது, பாவத்திலிருந்து மட்டுமல்ல, இந்த ஆத்தும ரட்சிப்பு மட்டுமல்ல, என்னுடைய சரீரமும் ஒரு நாளில் மீட்கப்படும் என்கின்ற நிச்சயம் எனக்கு உண்டு. இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலினாலே இது எனக்கு கிடைத்திருக்கிறது. நாலாவது, மகிமையின் நம்பிக்கை. இப்போ நான் இப்படி இருக்கிறேன், மண்ணா இருக்கிறேன், மண்ணானவனுடைய சாயலை அணிந்திருக்கிற நான் ஒரு நாளிலே விண்ணவருடைய சாயலை அணிந்து கொள்வேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமைக்கு ஒப்பான மகிமையை நாம் அடைவோம், அவருடைய சாயலை நாம் அணிந்து கொள்வோம் என்கின்ற நிச்சயம் நமக்கு உண்டு. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதனால் நான் மரித்ததுக்கப்புறம் வேற ஒரு ஜென்மம் எடுப்பேன் அப்படின்லாம் கிடையாது. இப்போ எடுத்திருக்கிற இந்த ஜென்மமே நல்ல ஒரு ஜென்மம். ஆண்டவர் நம்மை எவ்வளோ அழகாக சிருஷ்டித்திருக்கிறார் மனுஷனாக. இதை விட இன்னும் அதிகமாக தேவனோடு கூட, அவருடைய சாயலோடு தேவனோடு கூட நாம் இருக்கக்கூடிய அந்த சிலாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஐந்தாவதாக தேவனுடைய அன்பை நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். இதுதாங்க பெரிய ஒரு பாக்கியம். கர்த்தர் சித்தமானால் நம்ம அதை சிந்திக்கலாம்.